வணக்கம் நண்பர்களே, Jancy S YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். மாடி தோட்டத்தில் பாருங்கள், இன்றைக்கி பாகற்கொடி. இது வந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்க பாகற்கொடி பாருங்கள். 3 காய் வந்து அழகாக முளைச்சிருக்கு. இதுக்கு வந்து மண் கலவைன்னு பார்த்தோம்னா செம்மண், மணல், மாட்டு சாணம், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். குட்டி பாகை இவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து மருந்தெல்லாம் அவ்வளோக்காக தேவையில்லை. ஏன்னா இதில் கசப்பு தன்மை இருக்கிறதுனால கொடி வந்து நல்லா காய் காய்க்கும். நல்லா ஈஸியாக கொடி ஓடுற மாதிரி நம்ம வந்து மேலே ஏற்றி விட்டுட்டோம்னா அது கொடி ஓடுறதுக்கு வசதி இருந்துச்சுன்னா நல்லா வரும். இன்னும் பூக்கள் வந்து நிறையா இருக்குது. குட்டி குட்டி பிஞ்சு வந்து மேலே இருக்குது பாருங்கள். இது வந்து மண் தேங்கி இது தண்ணி வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை விட்டால் போதும், நல்லா காய்க்கும். மாடி தோட்டத்தில் பாகற்கொடியும் வளர்க்கலாம். பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா விளைஞ்சிருக்கு. இன்னும் நிறையா பூக்கள் நிறையா இருக்குது. இன்னும் நிறையா பூக்கள், இன்னும் நிறையா நமக்கு காய்கள் கிடைக்கணும்னா நம்ம வந்து அடிக்கடி உரம் கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நல்லா காய்க்கும். மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம மாட்டு சாணம் இதெல்லாம் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.